உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் புதன் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் முதல் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம். திதி மாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் இரவு பத்து முப்பத்தி ஏழு வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் அதிகாலை மூன்று பதிமூன்று வரை பாலவம், பின்பு மாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை கௌலவம், பின்பு தைத்துளம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் ரோஹிணி மிருகசீரிடம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், செவ்வாய் துலாமிலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.